தந்த ஆசான்களுக்கு நன்றி சொல்லுவோம் நாம் நன்றி சொல்லுவோம். பாடுங்க பார்க்கலாம், சின்ன பசங்க எல்லாம் சேர்ந்து பாடுங்க. நன்றி சொல்லுவோம் நாம் நன்றி சொல்லுவோம், எழுத படிக்க கற்று தந்த ஆசான்களுக்கு நன்றி சொல்லுவோம் நாம் நன்றி சொல்லுவோம், நன்றி சொல்லுவோம் நாம் நன்றி சொல்லுவோம். அவங்க என்னென்ன சொல்லி கொடுத்தாங்க வாத்தியாருங்க? அ ஆ இ ஈ உ ஊ ஏ ஏ எல்லாம் சொல்லி கொடுப்பாங்க இல்லையா? ஒரு சில வாத்தியாருங்க என்ன சொல்லி தருவாங்க? A B C D E F அப்படி சொல்லி தருவாங்க. ஒரு சில வாத்தியாருங்க கணக்கு போட சொல்லி தருவாங்க. எல்லாத்தையும் சேர்த்து வாத்தியாருங்கள் என்றவங்க ஆசிரியர்கள், இறைவன், நண்பன், பெற்றோர் அப்படின்னு நம்ம ஏற்கனவே பொன்மொழியில் பார்த்தோம். அது மாதிரி அவங்க நம்ம கண்ணியமாக வாழறதுக்காக நன்றி சொல்கிறாங்க, வாழ செய்திருக்கிறாங்க இல்லையா? அவங்கள நம்ம நன்றி சொல்லணும். அ ஆ இ ஈ சொல்லி தந்தார் நன்றி சொல்லுவோம். ஏபிசிடி எழுதச் சொன்னார் நன்றி சொல்லுவோம். அ ஆ இ ஈ சொல்லி தந்தார் நன்றி சொல்லுவோம். ஏபிசிடி எழுதச் சொன்னார் நன்றி சொல்லுவோம். கணக்கு போட கற்று தந்தார் நன்றி சொல்லுவோம். கண்ணியமாய் வாழ சொன்னார் நன்றி சொல்லுவோம். கணக்கு போட கற்று தந்தார் நன்றி சொல்லுவோம். கண்ணியமாய் வாழ சொன்னார் நன்றி சொல்லுவோம். நன்றி சொல்லுவோம் நாம் நன்றி சொல்லுவோம். எழுத படிக்க கற்றுத்தந்த ஆசான்களுக்கு நன்றி சொல்லுவோம் நாம் நன்றி சொல்லுவோம். பாடுங்க எல்லாம் சேர்ந்து பார்க்கலாமா? நன்றி சொல்லுவோம் நாம் நன்றி சொல்லுவோம். எழுத படிக்க கற்றுத்தந்த ஆசான்களுக்கு நன்றி சொல்லுவோம் நாம் நன்றி சொல்லுவோம். அது மட்டுமா சொல்லி கொடுத்தாங்க? நம்ம என்னென்ன பார்த்தோம்? அ ஆலாம் பார்த்தோம் தமிழ். அப்புறம் ஆங்கில ஆசிரியர் ஏபிசிடி, கணக்கு வாத்தியார் சொல்லி கொடுத்தாரு. கண்ணியமாக வாழறதுக்கு எல்லா ஆசிரியர்களும் சொல்லி தந்தாங்கன்னு பார்த்தோம். அது மட்டும் இல்லைங்க, அவங்க இன்னும் நிறைய நமக்கு சொல்லி கொடுத்தாங்க. அடுத்த பாடல் பா அடுத்த சரணம். இது வந்து சரணத்தில் என்ன சொல்கிறோன்னா, அறிவியலை அறிய செய்தார் நன்றி சொல்லுவோம். ஆற்றலோடு வாழ சொன்னார் நன்றி சொல்லுவோம். பாடுங்க. அறிவியலை அறிய சொன்னார் நன்றி சொல்லுவோம். ஆற்றலோடு வாழ சொன்னார் நன்றி சொல்லுவோம். விளையாட்டில் மிளிர சொன்னார் நன்றி சொல்லுவோம். விளையாட்டில் மிளிர சொன்னார் நன்றி சொல்லுவோம். வேதங்களை படிக்க சொன்னார் நன்றி சொல்லுவோம். அறிவியலை அறிய சொன்னார் நன்றி சொல்லுவோம். ஆற்றலோடு வாழ சொன்னார் நன்றி சொல்லுவோம். விளையாட்டில் மிளிர சொன்னார் நன்றி சொல்லுவோம். வேதங்களை படிக்க சொன்னார் நன்றி சொல்லுவோம். நன்றி சொல்லுவோம் நாம் நன்றி சொல்லுவோம். எழுத படிக்க கற்றுத்தந்த ஆசான்களுக்கு நன்றி சொல்லுவோம் நாம், நன்றி சொல்லுவோம், நன்றி சொல்லுவோம் நாம், நன்றி சொல்லுவோம். ஏன் பாடாதுக்கிறீங்க? பாடுங்க, எல்லாரும் பாடுங்க. நன்றி சொல்லுவோம் நாம், நன்றி சொல்லுவோம். எழுத படிக்க கற்றுத்தந்த ஆசான்களுக்கு நன்றி சொல்லுவோம் நாம், நன்றி சொல்லுவோம். இதெல்லாம் கரெக்டு. இந்த ஆசிரியர் தினம் எப்படி வந்தது அப்படின்றதுக்கான.